பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் பதுங்கு குழிகளை ஏற்பாடு செய்வோம் என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட நாம் கேட்போம். ரமேஷ்குமார், வணக்கம். தொடர்ந்து காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்கள் என்ன?
ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலால் பாதிப்படைந்த அனைத்து பகுதிகளிலும் பங்கர் என்று சொல்லப்படக்கூடிய பதுங்கு குழிகளை ஏற்படுத்துவோம் என ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
India Pakistan இடையே சண்டை நீடித்து வந்த போது ஒரு புறம் எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் இருக்கக்கூடிய பல கிராமங்களில் பொதுமக்களை குறிவைத்து பாகிஸ்தான் ஷெல் தாக்குதலை நடத்தியது. இதில் பொதுமக்களின் வீடுகள் சேதமடைந்ததோடு பலர் கொல்லப்பட்டனர், சிலர் காயமடைந்தனர். இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் நடத்திய அந்த ஷெல் தாக்குதலில் உரி, அதே போல பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட பல பகுதிகள் மிக கடுமையான பாதிப்பை சந்தித்தன. இன்றைய நிலையில் இன்றைய காலை பாரமுல்லாவில் இருக்கக்கூடிய உரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பாகிஸ்தானின் ஷெல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஒமர் அப்துல்லா நேரில் ஆய்வு செய்து பார்வையிட்டு சேதங்களை மதிப்பீடு செய்தார். மேலும் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்தும் அவர் கலந்துரையாடி அவர் ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது போர் நிறுத்தம் அமலில் இருப்பதால் எல்லை பகுதிகளில் அமைதி நிலவுகிறது. பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளையும் சென்றடைய நாங்கள் முயற்சிக்கிறோம். ஏற்பட்ட அனைத்து சேதங்களையும் நாங்கள் மதிப்பீடு செய்து வருவதாக தெரிவித்தார். மேலும் ஆய்வுக்கு பிறகு மக்களுக்கு தாங்கள் இழப்பீடுகளை வழங்குவோம் எனவும் அவர் தெரிவித்தார். பல வருடங்களாக எங்களுக்கு பதுங்கு குழிகள் தேவைப்படவில்லை. இருப்பினும் தற்போது பதுங்கு குழிகள் மீண்டும் விவாத பொருளாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் பாகிஸ்தான் நடத்திய ஷெல் தாக்குதல் காரணமாக பங்கர் என்று சொல்லப்படக்கூடிய பதுங்கு குழிகள் விவாத பொருளாக மாறியுள்ளது. மக்களை பொறுத்தவரை எங்களுக்கு சமுதாய பதுங்கு குழிகள் வேண்டாம், அதாவது கம்யூனிட்டி பங்கர்ஸ் வேண்டாம் என்று கூறுகிறார்கள். தனிப்பட்ட முறையிலான பதுங்கு குழிகளே வேண்டும் என்று கூறுகிறார்கள். தனிப்பட்ட முறை என்றால் ஒவ்வொரு வீட்டிலும் பதுங்கு குழிகளை ஏற்படுத்துவது. எப்படி இஸ்ரேல் போன்ற இடங்களில் தனிப்பட்ட முறையில் எல்லா இடங்களிலும் பதுங்கு குழிகள் இருக்கிறதோ அதே போல பதுங்கு குழிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று கோருகிறார்கள். எனவே ஷெல் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் நாங்கள் பங்கர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய பதுங்கு குழிகளை ஏற்படுத்துவோம் என அவர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திய போது ஆங்காங்கே செயல்படக்கூடிய கம்யூனிட்டி பங்கரில் தான் பொதுமக்கள் ஒளிந்து கொண்டு தங்களை காத்துக் கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினமும் கூட இது போன்ற கம்யூனிட்டி பங்கர்களை ஒமர் அப்துல்லா நேரில் ஆய்வு செய்து இடர்பாடான காலங்களில் பொதுமக்களை பாதுகாப்பதில் இத்தகைய சமுதாய பங்கர்கள் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.